பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பேக் பண்ணுறது இந்த மாதிரி தான்.
ஓகே.
நம்ம கடைக்கு இந்த ஸ்டாக் போட்டு சேஃப்டியாக டெய்லி இந்த மாதிரி போயிடும் வண்டியில்.
பேக் பண்ணி சேஃப்டியா அனுப்பிச்சிருவீங்க.
நம்ம ஓன் வண்டியிலே டிரான்ஸ்போர்ட் போயிடும்.
ஓன் வண்டி, சூப்பர்ண்ணா.
ஆமாம், ஓன்.
என்ன என்னென்ன ஊருக்கு போறீங்க அதெல்லாம்?
அக்கா சவுத் இந்தியா ஃபுல்லாக சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம்.
சவுத் இந்தியா ஃபுல்லாவே பண்றீங்க. சூப்பருங்கண்ணா. டெய்லியுமே போயிருமா எப்படிங்கண்ணா?
டெய்லி போயிருங்க. அன்னைக்கு கஸ்டமர் இன்னைக்கு பேமெண்ட் பண்ணால் இன்னைக்கு பேக்கிங்.
டெய்லியுமே என்னன்னைக்கு டிஸ்பேச் ஆகுதோ அந்த அன்னைக்கு. ஓகே, சரிங்கண்ணா.
இப்போ பேக் பண்ணது இப்போ பேக் பண்ணி நைட் எட்டு மணி ஒன்பது மணி டிரான்ஸ்போர்ட்டில் புக் ஆகிரும்.
டிரான்ஸ்போர்ட் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கண்ணா?
கஸ்டமர் என்ன அக்கா three to four days mostly வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டூ டு த்ரீ டேஸில் ஆகிடும்.
Four days த்ரீ டேஸ்ல. ஓகேங்க.
நம்ம கடை பேர் Besway Crackers. என்னோட என்னோட நேம் வந்து தாமோதரன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சிவகாசி பாறைப்பட்டி பாறைப்பட்டி பாறைப்பட்டிலேருந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் பாறைப்பட்டி பேக் சைடு இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது வெரைட்டி இருக்குது.
ஓகேங்கண்ணா.
Retail and wholesale available.
ஓகேங்கண்ணா.
ரெண்டுமே இருக்கு.
South
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்ண்ணா? நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கா?
நிறையா வெரைட்டி வந்திருக்கு. நியூ வெரைட்டி நிறையா வந்திருக்கு.
சரிங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டைலும் போடுறோம், ஹோல்சேலும் போடுறோம்.
ஒரு
சவுத் இந்தியா ஃபுல்லாக three sixty five days delivery available.
ஹோல்சேல்னா மினிமம் எவ்வளோ அமௌண்ட்?
ஓ சூப்பர்.
ஹோல்சேல் வந்து மினிமம் இருபதாயிரம் ரூபாய்க்கா.
இருபதாயிரம். ரீட்டைல்னா டூ தௌசண்ட் வந்து இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் சப்ளை பண்ணலாம்.
ரீட்டைல் வந்து ரீட்டைல் வந்து டூ தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்கும். சவுத் இந்தியா ஃபுல்லாக சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம்.
சவுத் இந்தியா.
ஓகேங்கண்ணா.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் இப்போ தீபாவளிக்கு நியூ அரைவல் வந்துருக்கு?
பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துட்டு பார்த்துடலாம்.
பார்த்துடலாமாங்கண்ணா? ஓகேங்கண்ணா.
என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா நமக்கு?
ஸ்டார்டிங் நம்ம ஆறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
ஓகே
ஆறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி கன்னு ஃபைவ் ஜி கன்னு குழந்தைகளுக்கு இந்த கையில் படாமல் இருக்கிறதுக்கோசரம் ஃபைவ் ஜி கன்னு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட் இருக்கும். டைமிங் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கு செல்ஃபி ஸ்டிக்கு இது அஞ்சு பீஸ் இருக்கும் பாக்ஸில். ஃபோட்டோ ப்ளஸ் பல்ஸ் பல்ஸ் அடிக்கும்ல அந்த மாதிரி ஃபங்க்ஷனு.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்கில் கன்னு. அதாவது இதில் வந்து ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷன் வரும். முதல் வந்து புஷ்வானம் வரும் வச்சு சுற்றிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் வரும். ரெண்டு ஃபங்க்ஷனு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் கலர் ஸ்மோக் இருக்கு, ஃபைவ் பீஸ் கலர் ஸ்மோக் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் கேண்டில் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இதில் வந்து ஒரு பீஸ்லேயே வந்து மூணு கலர் வரும் அக்கா.
ஓகேங்க.
மூணு கலர் வந்து
ஆமாம், இது வந்து கோழி கலரு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இதில் எல்லோ இருக்கு, ப்ளூ இருக்கு, ரெட் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா peacock colour smoke. Peacock colour smoke பார்த்தீங்கன்னா இதில் மூணு வெரைட்டி இருக்கும்.
இது ஆல் டைம் ஃபேவரட் ஏங்கண்ணா?
ஆமாக்கா, இது வந்து பீகாக் கலர் ஸ்மோக்கு.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்காண்ணா?
ஓகேங்க.
பீகாக்ல பீகாக்ல கலர் ஸ்மோக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு, இது பார்த்தீங்கன்னா கிரீன் கலரு, இது வந்து ப்ளூ கலரு. இதுலேயும் மூணு கலர் இருக்கு. நம்ம சைட்ல பார்த்தீங்கன்னா தனித்தனி கலரு தனித்தனி மென்ஷன் பண்ணிருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
எல்லாமே அப்படிதான்.
எல்லாமே நம்ம பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, அது எல்லாமே ரேட்டோட இருக்குங்க.
வெப்சைட்ல எல்லாம் ரேட்டோட இருக்குமாண்ணா?
நம்ம வெப்சைட் லிங்க் சொல்லிருங்கண்ணா. நேம்.
பெஸ்ட் வே டாட் இன் இருக்கு, டாட் காம் இருக்கு, my Sivakasi crackers dot com இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஸோ அதான் எல்லாத்தோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல
மூணு.
ஆ ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
கொடுத்துருக்கோம். வேணுங்கிறீங்க கிளிக் பண்ணி நீங்க வெப்சைட்ல புக் பண்ணிக்கலாம்.
அடுத்து my Sivakasi online crackers dot com இருக்கு, டாட் இன் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா சைரன் டீலக்ஸ்.
சரிண்ணா.
ஓகேங்கண்ணா.
சைரன் டீலக்ஸ் மூணு பீஸ் இருக்கும்.
ஓகே.
நல்லா அருமையாக இருக்கும் ஃபங்க்ஷனு.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா சைரன் மினி சைரன் அஞ்சு பீஸ் உள்ளது.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
இதுவும் வந்து ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா டோரா சிங்கர். இதுவும் வந்து மினி சைரன் தான். ஒரு சின்ன சைரன் அஞ்சு பீஸ் இருக்கும் ட்ரேல.
சரிங்கண்ணா.
குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ரொம்ப பிடிக்கும். சரியா? இது பேர் டோரா சிங்கர்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
ஐஎம்எல்ஆர் டீலக்ஸ்.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஐஎம்எல்ஆர் டீலக்ஸ் சரவடிக்கு மாற்று.
ம்
ஓகேங்க.
டைமிங் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
சரிங்கண்ணா.
ஸ்மோக் லேஸு, பேப்பர் லேஸு,
ஓ
ஓகேங்கண்ணா.
டைமிங் வந்து அருமையாக இருக்கும்.
சூப்பர்.
இதில் பார்த்தீங்கன்னா ஐஎம்எல்ஆர் ஐஎம்எல்ஆர்
ம்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து அதுக்கு அதுக்கு சின்ன சைஸ்.
சரிங்கண்ணா.
சின்ன சைஸ், அதுலயே சின்ன சைஸ் இல்லையா?
ஆமா ஆமா இது வந்து மேஜிக் கியூப். இது நைட் போடுற ஃபங்க்ஷனு.
ம்.
ம்.
இது வெடிச்சுக்கிட்டே வந்து மல்டி கலர் வரும்.
ஓகேங்கண்ணா.
மல்டி கலர்.
வெடிக்கும் போது மல்டி கலர். டைம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து ஆயிரம் டு ரெண்டாயிரம்.
ஆ.
சரிங்கண்ணா.
இது வந்து டிஜிட்டல் டிஜிட்டல் வாழை தான்.
ஓகே.
ஓகேங்கண்ணா.
இது அலாட்டு, இதுவும் டிஜிட்டல் தான்.
ஓகே ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கியா, ஏலினி, தர்சா,
ம்.
ஓகே
குன்பு டீலக்ஸு, குன்பு தௌசண்ட் சவுண்டு எல்லாமே இருக்கு.
ம்.
நிறைய ஐட்டம் இருக்கு, வந்துகிட்டே இருக்கு.
ஓகேங்கண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா கைசாட் வெரைட்டி.
வந்துட்டே இருக்குங்க. High shirt. ஓகேங்க.
ஆமா, கைசாட்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வருங்க.
ஆ ஓகேங்கண்ணா. ஹை ஷர்ட்ல என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா நம்மக்கிட்ட?
பாம் ட்ரீ இருக்கு. நூற்றி அறுபதுலேருந்து ஆரம்பிக்கும்.
நூற்றி அறுபது ஸ்டார்ட் ஆகும்.
நூற்றி அறுபதுலேருந்து ஆரம்பிக்கும்.
ஓகேங்கண்ணா.
சில இது வந்து எண்பது தொண்ணூறுவாலேருந்து ஆரம்பிக்கும்.
ஓகேங்கண்ணா.
கைசாட்லேயே பத்து பதினஞ்சு வெரைட்டி இருக்க மாட்டேன்.
ம்.
ஓகேங்கண்ணா.
ஒன்னப்பு இருக்கு, கை விங்ஸ் இருக்கு, கை போக்ஸ் இருக்கு.
ம்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃப்ளே
ம்.
ஓகேங்கண்ணா.
ஸ்டார் மூணு.
ஓகேங்கண்ணா.
இது செவன் ஷாட் பத்து பீஸு.
ஓகேங்க.
செவன் ஷாட், ஆமாம், செவன் செவன் ஷாட் வந்து அதாவது நம்ம கீழே துப்பி விட்டா இருக்கும்ல, அது மாதிரி செவன் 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 ஏழு வட்டம் வெடிக்கும்,
பத்து பீஸ் இருக்கும். எப்படிண்ணா வெடிக்கும்? ஆ, ஆமாம். ஏழு ஷார்ட்.
ஓகேங்கண்ணா.
ஏழு வட்டம் வெடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவன் ஷாட் அஞ்சு பீஸு.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றடி நாலடி சாட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றடி சாட்டை
ஓகேங்கண்ணா.
ம்.
ஓகேங்க.
எல்லாமே உங்ககிட்ட சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கிடைக்கும்.
எல்லாமே இருக்குங்க.
ம்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு பீஸ் சவரு சவரு அஞ்சு பீஸும் அஞ்சு கலர் வரும், அஞ்சு கலர் வரும்.
ம். அஞ்சு கலர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா Paris tower, Paris tower இதில் சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, ரெட் அண்ட் கிரீன் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
okay. ரெண்டுமே இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா குல்பி பவுண்டனு, குல்பி மாதிரி இருக்கனால குல்பி பவுண்டன் வச்சிருக்காங்க.
ஓ.
ஓகேங்கண்ணா.
எப்படி எப்படிண்ணா வெடிக்கும்? தர தர தரன்னு வெடிக்கும்.
ஃபங்க்ஷன் ஆமாம், டைமிங் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஸ்பெஷல் நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் மூணு வெரைட்டி இருக்கும்.
ம். ஓகே.
பெண்டன் இருக்கும், ஆங்கிரி பேர்ட் இருக்கும், கேண்டி கிரைஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன் ஒன், அதாவது ஆறு ஃபங்க்ஷன் வரும், ஆறு புஸ்வானம் வரும்.
ம்.
ஒரே த்ரீல ஒரு வட்டம் பத்தாச்சுன்னா ஆறு ஒன் பை ஒன்னா ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி
ம்.
ஆறு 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 இது வந்துட்டு.
வந்துட்டு இருக்கும். ஆறு புஸ்வானம் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே
சரியா? இதுல வந்து மூணு வெரைட்டி இருக்கு. மூணு வெரைட்டி நம்ம சைடில் தனித்தனியாக மென்ஷன் பண்ணிருக்கோம்.
ஓகே ஓகே.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பவர் ரேஞ்சர், பவர் ரேஞ்சர் வந்து அஞ்சு பீஸ் அஞ்சு கலரு.
ம்.
சரியா?
குழந்தைங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, அஞ்சு பீஸ் அஞ்சு கலரு.
ம்.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் லைட், இதுவும் அஞ்சு பீஸ் அஞ்சு கலர் அஞ்சு கலரு.
ஓகேங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் கலர் பார்க்க போறோம்.
சொல்லுங்கண்ணா.
இந்த கிரீன் கிளாஸ் இருக்கு, அதுக்கு கோல்டு காயின் இருக்கு, சில்வர் முன் இருக்கு, ரெட் ப்ளூம்ஸ் இருக்கு.
ஆ ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க. ஓகேங்க.
இந்த இந்த அஞ்சையும் பார்த்தீங்கன்னா தனித்தனி கலரு.
சரிங்க. தனித்தனி கலரா தனித்தனியாக ஜாயின் பண்ணி வராது.
ரெட்னா ஆமா ஆமா கிரீனா அஞ்சு பீஸ் கிரீன் தான் வரும், ரெட்னா ரெட் தான் வரும்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த பவர் ரேஞ்சர்.
எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ்.
ஒவ்வொரு பீஸ்.
ஆமா, இந்த ரெண்டு ஐட்டம் தான் வந்து அஞ்சு பீஸ்.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
தனியாகவும் வாங்கிக்கலாம், மிக்ஸாகவும் வாங்கிக்கலாம்.
சேர்த்து வாங்கிக்கலாம்.
அது வந்து மாயாஜாலு, மாயாஜால் கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு, கோல்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இதுவும் தனித்தனி கலரு.
சரிங்கண்ணா.
சரியா?
தனித்தனி கலர். ஓகே.
அது அஞ்சு சேர்ந்து தான் ஒரு கலரு. இதுல அஞ்சு இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இது கம்மி மத்தாப்பு.
ஆமா, கம்மி மத்தப்பு.
எல்லாமே ரேட் சொல்ல முடியாது, நிறைய வெரைட்டி இருக்கு.
ஆமாக்கா.
அதனால வெப்சைட்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா அசரபி ஸ்பெஷல்.
சரிங்கண்ணா.
டைமிங் பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கும். எல்லாம் ஃபேமிலியோட போடுற ஃபங்க்ஷன் தான்.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
அவங்க நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபவுண்டன் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது வெரைட்டி இருக்கு. நூற்றம்பது வெரைட்டி.
நூத்தம்பது வச்சிருக்கீங்க, அதான் ரொம்ப ஸ்பெஷலா.
பீகாக் பீகாக் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வெரைட்டி மேல இருக்கு. சரியா?
சரிங்கண்ணா.
அசரபி ஸ்மால் இது பத்து பீஸ் இருக்கும்.
ஓகேண்ணா.
பார்க்க சின்ன ஐட்டமா இருக்கும், ஆனால் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா அசரபி பிக் அஞ்சு பீஸ் இருக்கும்.
பிக்கு.
ஏன்னா பிக்னு சொல்றீங்க, பெரிய சைஸா இல்லையா? இதுக்கு நேம் வந்து பிக். சரியா?
ஓகேங்கண்ணா.
ஆனா ஸ்மாலா தான் இருக்கும்.
சின்ன சின்னதா இருக்கும், ஆனால் ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பென்சில் வெரைட்டிக்கா. பென்சில் வெரைட்டினா விட ஒரு பத்து வெரைட்டி இருக்கு.
ம்.
பத்து இருக்கு.
காட்டுங்கண்ணா.
ஆமா, இது பார்த்தீங்கன்னா coconut crackling pencil single piece தான் வரும்.
ஓகே.
சரிங்கண்ணா.
ஃபங்க்ஷன் வந்து அருமையா இருக்கும்.
இது வந்து ரெயின்போ பென்சிலுக்கா.
சரிங்கண்ணா.
ரெயின்போ பென்சில் ரெண்டு பீஸ் இருக்கும்.
ம்.
டைமிங் தேர்ட்டி செகண்ட் இருக்கும்.
ஓகே.
நல்லா ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும்.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அவஞ்சர் பென்சில், இது அவஞ்சர் ஸ்டார் கிராக்லிங். இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்கும். டைமிங் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி கேட்குறது டாப் கன். டாப் கன்னு இது ஒரு பென்சில் வெரைட்டி தான்.
ம்.
கையில் குழந்தைங்க சின்ன கை அஞ்சு வயசு குழந்தைய கையில் படாமல் இருக்குது.
கன்னு மாதிரி வரும் இல்லையா?
ஆமாம், கன்னு மாதிரி வரும். சரியா? Magic light, magic light, fire light, fire light.
ம். okay.
அது பார்த்தீங்கன்னா இதில் வாட்டர் லைட் இருக்கு,
வாட்டர் லைட்டு.
வாட்டர் லைட் இருக்கு.
இதெல்லாம் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குண்ணா?
ஃபங்க்ஷன் நல்லா இருக்குங்கக்கா.
நல்லா இருக்கும்.
ஆ இது கிரீன் லேசர், இது மூணு பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு.
ம். ம். பென்சில்ல இத்தனை வெரைட்டி.
இது சிஆர் லேசர் கிராக்லிங்.
ம்.
பென்சில் சொல்லிட்டே போகலாங்க்கா.
வந்துட்டே இருக்கு. அதான் நூ நூறு நூற்றம்பது வெரைட்டி இருக்குங்களே.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா star rain, star rain, star torch.
ம். ஓ, சூப்பராக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா சிவகாசி ஸ்பெஷல் பென்சில்.
பென்சிலா?
ஆமாம், இது போக இன்னும் இது போக இன்னும் இருக்கு அமேசன் பென்சில், Amazon pencil.
அமேசானா? amazing Pencil.
ம் அது பார்த்தீங்கன்னா பாம்பு மாத்திரை இருக்குது, பாம்பு மாத்திரை காயின்ஸ் இருக்குது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா வாட்டர் வாட்டர் பால் பென்சிலு.
அதெல்லாம் ட்ரெண்டிங்கான. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் பென்சில்,
ஓ super. popcorn Pencil.
Popcorn pencil. ம்
எல்லாம் அட்ராக்டிவாக இருக்க மாதிரி பேரெல்லாம் இருக்குது.
ஆமாக்கா.
ஏன்னா
அடுத்து பார்த்தீங்கன்னா கிண்டர் பாப்பு சிக்ஸ் இன் ஒன்று. இதில் ஆறு பீஸ் இருக்கும். ஆறு பீஸ் இந்த மாதிரி இருக்கும் ஃபங்க்ஷனு.
ஓகே, ஆறு கலர் வரும்.
ஆறு பீஸும் ஆறு கலர் வரும். கிண்டர் பாப்பு நேம் வந்து கிண்டர் பாப்பு. பார்த்தீங்கன்னா கிண்டர் பாப்புக்கா
ம்.
ஓகேங்கண்ணா.
சிக்ஸ் இன் ஒன்று. இதில் ஆறு பீஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பீஸு.
ம்.
பார்த்தீங்கன்னா ஆறு பீஸும் ஆறு கலர் வரும். ஃபங்க்ஷன் மாதிரி நல்லா இருக்கும்.
ஆறு பீஸ் ஆறு கிலோ. ஓகேங்கண்ணா.
இது சிங்கிளாக வாங்கிக்கலாம், பாக்ஸும் வாங்கிக்கலாம். ஆமாம், சைட்டில் வந்து ரெண்டுமே மென்ஷன் பண்ணிருக்கோம்.
பாக்ஸாக வாங்கிக்கலாம்.
ம்.
ஓகேங்கண்ணா.
அது நைட்டி வாட்ஸ், ரொம்ப குழந்தைகள் விரும்பி கேட்குறது ninety watts,
Ninety watt.
எப்பயுமே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது.
ninety watts. ஆமாம், அது பார்த்தீங்கன்னா குன்பு டீலக்ஸு,
ஓகே.
ம்.
ஓகேங்கண்ணா.
குன்பு டீலக்ஸ் இருக்குது. தௌசண்ட் தௌசண்ட் சவுண்ட் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி கேட்குறது சிங்சாங்.
சின்சான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த கார்ட்டூனுக்காகவே கேட்பாங்க.
ஓகேங்கண்ணா.
சிங்சாங் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பீகாக் வெரைட்டிக்கா. பீகாக்.
பீகாக்லேயே ஒரு
ஆமாம் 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 பீகாக் பார்த்தீங்கன்னா டைமண்ட் பீகாக்கு.
சின்னதுலேருந்து படா சைஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட இல்லைங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ராயல் பீகாக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது பீகாக் கலரு, பீகாக் கிராக்லிங்கு. இது பார்த்தீங்கன்னா பெல்லி பீகாக்கு.
ஓகேங்கண்ணா.
இதில் நாலு கலர் இருக்கும். நாலு கலரும் சைடில் தனித்தனியாக மென்ஷன் பண்ணிருப்போம்.
ம்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து படா பீகாக்கு, ஃபைவ் டைப் உள்ள படா பீகாக்கு.
ஓகேங்கண்ணா.
இது மேஜிக்கல் பீகாக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கிராக்லிங் பீகாக்கு, ட்ராகன்
ஓகே.
ம்.
பீகாக்கு. அது பார்த்தீங்கன்னா டாண்டியா பீகாக் இருக்கு,
தாண்டியானா தாண்டி ஆட்டம் மாதிரி ஆடுமா?
டாண்டியா பீகாக்கு.
ஓகேங்கண்ணா.
இந்த பீகாக் சொல்லிட்டே போனால் இது பார்த்தீங்கன்னா படா peacock five type, five type உள்ள படா பீகாக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி ரோட்டை பிளாக் பண்ணுற மாதிரி டைமிங் வந்து அருமையாக அருமையாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே.
ஃபைவ் டைப் உள்ள பீகாக்கு
ஓகேண்ணா.
சரிங்கண்ணா.
தேர்ட்டி செகண்ட் டைமிங் டைமிங் இருக்கும்.
சரிங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி ரோட்டை பிளாக் பண்ணுற மாதிரி அந்த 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 சைஸுக்கு இருக்கும் ஃபங்க்ஷன்.
அந்த அளவு இது இருக்கும். ஓ சூப்பர். ஒன்று வச்சா போதும், நல்லா கிராண்டா இருக்கும்.
ஒன்று வச்சா போதும், நல்லா கிராண்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டன் நம்மகிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டன் மெகா.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பலே பலே ட்ரை கலர் ஃபவுண்டனு. அதுக்கு அடுத்து சின்ன சைஸு.
ம்.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து இருக்கும்ண்ணா ட்ரை கலர் அதெல்லாம்?
அதுதான் பாப்பாய் ட்ரை கலர் இரநூத்தம்பது ரூபாயில வந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் இருக்கு.
ம். ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இது பாப்பாய் ட்ரை கலர் ஃபவுண்டனு.
ம்.
இப்போ ட்ரை கலர் ஃபவுண்டன் டீலக்ஸ் அது மூணு பீஸ் இருக்கும்.
சரிங்கண்ணா.
ம்.
சோட்டு ட்ரை கலர் ஃபவுண்டனு.
ம்.
இது வந்து சிங்சாங் ட்ரை கலர் ஃபவுண்டனு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலு ஆலோ கிட்டி.
புதுசாக வந்திருக்காண்ணா இது?
ஆலோ கிட்டி ஆமாக்கா, நியூ வெரைட்டி பஸ் டைப்பில் இருக்கும்.
ஓகே, கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபங்க்ஷன் ஆமாம், ஃபங்க்ஷன் மாத்திரம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்கோனா
ம்.
ம்.
வல்கோனா கிராக்லிங் ஃபவுண்டனு. டைமிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் தேர்ட்டி செகண்ட் டைமிங் இருக்கும். ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது லூடோ கிங்கோ, இதுவும் டைமிங் அதிகமாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து ஃபவுண்டன் வெரைட்டி.
சரிங்கண்ணா.
ஓ.
ஓகேங்கண்ணா.
இந்தியானா ஃபெஸ்டிவல், இது ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும்.
ம். ஓகேங்கண்ணா.
யோயோ ஃபவுண்டனு. இது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் புஷ்வானம் வரும், ஒரு சிங்கிள் ஷாட் மேலே போய் வெடிக்கும்.
ம்.
சரிங்கண்ணா.
அடுத்த வட்டம் ஒரு புஷ்வானம், ஆமாம், அடுத்த வட்டம் ஒரு புஷ்வானம் வரும், சிங்கிள் ஷாட் மேலே.
ஓ, சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டு வேணும்னா இருக்கும் இல்லையா?
அது மாதிரி ட்ரிபிள் ஃபங்க்ஷன் அது.
ஓகேங்கண்ணா.
ஓ.
இது டவர் பட்டு.
ம்.
ம்.
டவர் பட்டு பார்த்தீங்கன்னா முப்பது செகண்ட் புஷ்வானம் வந்துட்டு டபுள் பால் மேலே போய் வெடிக்கும்.
சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது வயலட் மிக்ஸ்.
சரிங்கண்ணா.
முப்பது செகண்ட் புஷ்வானம் வரும், ட்ரிபிள் பால் மேலே போய் வெடிக்கும்.
ம். ஓகே.
மூணு பால் போய் வெடிக்கும்.
மூணு பால் மேலே வெடிக்கும். இது பார்த்தீங்கன்னா அதோட தான் இருபது செகண்ட் புஷ்வானம் வரும், வந்து சிங்கிள் பால் மேலே போய் வெடிக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஓகே.
ஓகேங்கண்ணா.
இதில் வந்து அஞ்சு டைப் இருக்கும். அஞ்சு டைப் நம்ம சைட்டில் வந்து தனித்தனியாக மென்ஷன் பண்ணிருப்போம்.
ஓகேங்கண்ணா.
அது சிங் பாப்பு, சிங் பாப்பு கிராக்லிங் ஃபங்க்ஷனு,
ம்.
சரிங்கண்ணா.
முஸ்லீம் ஸ்டாரு, பாக் ஸ்டாரு.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ வெரைட்டி தோசை மொபைல் மொபைல் வந்துருச்சுக்கா.
ஃபோன், வாவ், சூப்பர்ண்ணா.
இன்னும் நிஜமா ஃபோன் தான் அடுக்கி வச்சிட்டீங்கன்னு நினைச்சேன்.
ஆமாம், ஃபோன் வந்துச்சு, ஐபோன் வந்துருச்சு, சாம்சங் வந்துருச்சு, ஓப்போ வந்துருச்சு.
என்னென்ன ஃபோன் இது? இது எப்படி இருக்கு? எப்படிண்ணா அது?
இது பார்த்தீங்கன்னா புஷ்வா fountain with colour smoke.
Okay.
Okay.
அதாவது ஃபவுண்டன் கையில் வச்சு போடலாம்.
இந்த ஃபங்க்ஷன் தெரியுது பாருங்க.
ஆமாம்,
இதா இந்த மாதிரி இருக்கும்.
ஓப்பன் பண்ணி கேட்டுக்கேன்.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டன் இந்த மாதிரி தான் இருக்கும் பீஸு.
ம். என்ன
அப்படியே ஃபோனை.
ஆமாம், இதில் இதை பற்ற வச்சோம்னா வந்து இப்படி சுற்றலாம்.
ஐபோன் மாதிரியே இருக்கே.
ஓகே.
ஓகே.
சுற்றிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் வரும்.
ஓகே,
ஒவ்வொரு பீஸ்லையும் கையில் சுற்றிக்கலாம்.
ஓ, நான் கையில வச்சே சுத்திக்கலாமா? ஓகேங்கண்ணா.
ஒன்றும் ஆகாது.
ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு கடைசியில் கலர் ஸ்மோக் வரும்.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா. இல்லை ஓப்போ வேணுமா, விவோ வேணுமா, சாம்சங் வேணுமா எடுத்துக்கோங்க.
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா மில்கி பாரு.
ம்.
ஓகேங்கண்ணா.
மில்கி பார் இதுவும் பஸ் டைப்பில் இருக்கும்.
ம்.
இதுவும் ரெண்டு பீஸ் இருக்கும். ஃபங்க்ஷன் வந்து அருமையாக இருக்கும்.
ஓகே.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்.
ம்.
ட்ரோன் மாதிரியே போய் போகும் இல்லையா?
ஆமாக்கா, ஆமாம், எம்ஆர்பி இதுவும் ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும்,
ஓகேங்கண்ணா. ஓகே.
நல்லா இருக்கே. கார் மாதிரி போட்டு பசங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்.
அக்கா ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராக் போப்பு, ஜெலிபுலி, ஃபயர் ஐஸு, மோட்டு பட்லு, இதெல்லாம் ஃபவுண்டன் வெரைட்டி தான்.
ம். ஓகே.
ஓகே.
ஃபவுண்டன் வெரைட்டி மட்டும் ஒரு நூற்றம்பது வெரைட்டி வச்சிருக்கேங்க.
சரிங்கண்ணா.
நூற்றம்பது வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஒயிட் ஹவுஸ் இங்கே கொண்டு வந்தாச்சு.
ஓகே.
ஒயிட் ஹவுஸ் ஆறு பீஸ் இருக்கும்.
ம்.
ஓகேங்கண்ணா.
ஃபங்க்ஷன் ஒயிட் ஒயிட் மாதிரி அது நல்லாயிருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கோவா கோவா சவரு,
வீடு வீடு
சரிங்கண்ணா.
லெமன் சவரு, வாட்டர் மெலோனு, அது ட்ராகன் ஃப்ரூட்டு, இதில் தனித்தனியாக இருக்குது.
ம். ஓகே. ஓகேங்கண்ணா.
இது ஒரு சவர் ரேட்டு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஸ்கூபிடோ, ஸ்கூபிடோ
குழந்தைங்களே கவர் பண்ணிட்டீங்க. ம்.
குழந்தைங்க ஃபுல்லாவே கவர் ஆயிருவாங்கங்கண்ணா.
ஆமாக்கா, இது பார்த்தீங்கன்னா ஸ்கூபிடோ, ஸ்கூபிடோ அஞ்சு பீஸ் இருக்கும், அஞ்சு கலரு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஓகே.
இது மாதிரி Tom and Jerry five colour, இது அஞ்சு பீஸ் அஞ்சு கலரு.
ம். ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி, மதுரை மல்லி மூணு பீஸ் இருக்கும்.
மதுரை மல்லி.
ம்.
ஃபங்க்ஷன் வந்து அருமையாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஃபங்க்ஷனே அந்த மல்லிகைப்பூ மாதிரி தான் இருக்குது.
அது மல்லிகை மாதிரியே வரும்.
ஆமாம்,
ஓ, சூப்பருங்க.
சூப்பர்.
அது வந்து ரொம்ப விரும்பி கேட்குறது வந்து இந்த கலர் ரெயின், கலர் ரெயின் பார்த்தீங்கன்னா பீகாக் ஃபெதரு, அது வந்து கோல்டன் குளோப்பு, இதெல்லாம் வந்து ஃபேமிலியோட போடுற ஃபங்க்ஷனு
ம். ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே அருமையாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் சவரு, இதுவும் அருமையாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
டிஸ்கோ சவரு.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ரொம்ப இருந்துச்சு.
டாம் அண்ட் ஜெரியோட.
சிட்டுப்புட்டு
சரி சரிங்க.
ம்.
சிட்டுப்புட்டு சிட்டுப்புட்டுல சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. அது மாதிரி டெலிகாப்டர் இருக்குது,
ஓகேங்கண்ணா. ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டரா?
ஹெலிகாப்டர் இருக்குது.
சூப்பர்.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா ஈமு எக்கு, அதாவது கோழிக்கு கோழிக்கு முட்டை
ம்.
போன வருஷம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
வரும் இல்லையா, ஆ அந்த ஈமு எக்கு இருக்குது.
ரெண்டு வருஷமா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் அம்பர்லா இருக்குது.
ம்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கடாயம் இருக்குது, கடாயம் இருக்குது.
கடாயா,
கடை
ஆமாம்
வா.
விளாண்டுக்கலாமா?
ஆமாம், நம்ம ஆஞ்சநேயர் கடாயம் நம்மகிட்டே வந்துச்சு.
இது எப்படி இது பண்றது இது?
கடாயம் இருக்குது, கிட்டார் இருக்குது, கிரிக்கெட் எம்ஆர் கடாயம் இருக்குது, கிட்டார் இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா எம்ஆர் எம்ஆர் பேட் இருக்குது.
இல்ல விளையாடுற மாதிரி தான் இருக்கு. இதுல என்ன பட்டாசு வெடிக்கும்?
இது வந்து நம்ம பென்சில் பட்டாசு மாதிரி தான்க்கா, அதை கையில்
ஓகே
அப்படியே கை வச்சு இப்படி.
வச்சு கையில் வச்சு சுற்றுறது. ஆமாம், டைமிங் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷன்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து எம்ஆர்எஃப் பேட்டு.
ஓகே
இது வந்து பால் வந்து கலர் ஸ்மோக் வரும்,
ம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
பேட்டு வந்து இப்படி சுற்றுறது, நல்லாயிருக்கும் டைமிங்.
இதெல்லாம் குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா விளையாடுவாங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் அம்பர்லா,
டிஃப்ரெண்டா உண்மையாவே இதான் வேணும்னு கேட்பாங்க. ம்.
ஓகேங்கண்ணா.
அந்த கம்பி மதம் சுற்றும் இல்லையா,
ஆ, இப்படி சுத்து.
ஆமாம்.
அது அது
ஓகேண்ணா. போன வருஷம் ட்ரெண்டிங்கா வந்துச்சு, இந்த வருஷமும் இருக்கு.
அது பார்த்தீங்கன்னா ரிங் கப் இருக்குது, பூண்டு வெடி இருக்குது, எல்லாமே பண்டல் பண்டலாக இருக்குது.
சரிங்கண்ணா.
எல்லாமே எல்லா எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும்.
பூண்டு வெடியா?
எல்லா ஐட்டமும் எல்லா ஐட்டமும் கிடைக்கும்.
எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குண்ணா.
வாய்ஸ் கேட்குதான்னு பார்த்துக்கிறேன், இறைச்சல் இல்லாமல்.
அதே இப்போ பார்த்தீங்கன்னா பம்பரம் பட்டாசு பார்க்க போகிறோம், பார்த்துலாமா? இப்போ
ஓகேண்ணா.
சரிங்கண்ணா.
பம்பரம் பார்த்தீங்கன்னா நம்ம பம்பரம் எப்படி சின்ன வயசுல சுற்றணுமோ அதே மாதிரி சுற்றுது. ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
சரிண்ணா.
பத்து பீஸ் இருக்கும் பாக்ஸில், பத்து பீஸ் இருக்குது, அஞ்சு பீஸ் இருக்குது.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை,
ம்.
பட்டர்ஃப்ளை குழந்தைகள் ரொம்ப விரும்பி வாங்குற பட்டர்ஃப்ளை.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பு சவரு,
ம்.
அப்போ சவர்.
அப்பு சவரு எலிபென்ட் மாதிரி இருக்கும்.
ம்.
ஃபங்க்ஷன் அது ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். சரிங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா சிங்சாங் சிங்சாங் சவரு, இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது.
குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ம்.
இதுவும் டைம் டைமிங் நல்லா இருக்கும், ஃபங்க்ஷன் அருமையாக இருக்குது.
ம்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிரீன் ஸ்டோன் இருக்குது, எலக்ட்ரிக் ஸ்டோன் இருக்குது,
ம்.
சரிங்கண்ணா.
கார்ட்டூன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எமரால்டு இருக்குது.
சரிங்கண்ணா.
எமரால்டுனா ஒரு பழைய காலத்து பட்டாசு, இது இருக்குது நம்மகிட்ட.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், இந்த டைப்பில் இருக்கும், புஷ்வானம்ம டைப்பில் இருக்கும், கிரீன் கலரில் எரியும்.
சரிங்கண்ணா. ஓகே. லைட் எரியும்.
ஆமாம், இது பேர் பார்த்தீங்கன்னா எமரால்டு.
எமரால்டு.
ஓகேங்கண்ணா.
எமரால்டு செவன் சிஎம் எலக்ட்ரி செவன் சிஎம் கம்மி மத்தாப்புக்கா. இதில் நாலுக்கு நாலு வெரைட்டி இருக்குது.
சரிங்கண்ணா.
பத்து சிஎத்தில் நாலு வெரைட்டி இருக்குது, ப பன்னெண்டு சிஎத்தில் நாலு வெரைட்டி, பதினஞ்சு சிஎத்தில் நாலு வெரைட்டி, அது முப்பது சிஎம் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா. ஓகே.
ம்.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா ஐம்பது சிஎம் கம்மி மத்தாப்பு இருக்குது.
ஓகேங்கண்ணா.
கம்மி மத்தாப்பு எல்லா வெரைட்டியும் கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
எத்தனை ரூபாண்ணா ஸ்டார்டிங்கு?
ஸ்டார்டிங் வந்து நம்மகிட்ட ஏழு ரூபா ஆறு ரூபாலேருந்து ஆரம்பிக்கும்.
ஆறு ரூபாலேருந்து இருக்கு.
ஆறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
ஆமாம்,
எல்லாமே கம்மி தான், நிறையா வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆறு ரூபானா பாக்ஸா?
ஆ, ஒரு பாக்ஸுக்கா
ஒரு பாக்ஸ் ஆறு ரூபாலேருந்து எத்தனை ரூபாக்குள்ள இருக்கு? பெருசெல்லாம்?
பெருசுலாம் வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இருக்கா.
கடைசி ரேட் நூற்றி நாற்பது.
நாற்பது
ஓகேங்கண்ணா.
ஃபோர் எக்ஸ் வீலு, இது அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
நம்ம லோ லோட்டஸ் ஃப்ளவர் இருக்கு இல்லையா,
ஆமாங்கண்ணா.
ஆமாண்ணா.
அந்த ஷேப்பில் சுற்றும். டைமிங் வந்து நல்லாயிருக்கும்.
வந்து ம்.
இது பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தான் நைன் ஹண்ட்ரட் சிசி வீலு, இது அஞ்சு பீஸ் இருக்கும், இது அதே மாதிரி சுற்றும்.
ஓகே. ம்.
ஓகேண்ணா.
அது வந்து பிளாக் மணி.
ம்.
இது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும், எல்லா வெட்டிங் ஃபங்க்ஷனு, பர்த்டே ஃபங்க்ஷனு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி உயரத்தில் வெடிச்சு ஆறு ரூபா நோட்டாக விழுவும்.
ம். ஓகே.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா மணி பேங்கு மூணு பீஸ் இருக்கும்.
சரிங்கண்ணா.
வெடிச்சு ம பணமும் வரும், ஜீனா பேப்பரும் வரும், கலர் பேப்பரும் வரும், எல்லாமே வரும்.
பணமாக வரும். எல்லாமே வரும்.
சார் ஓல்ட் is gold இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்.
ம். கோல பட்டாசுண்ணா.
அவால பட்டாசுக்கா ஓல்ட் is gold.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா புலவர் பட் ஸ்மால் இருக்குது, புலவர் பட் ஸ்மால் இருக்குது, புலவர் பட்டு புலவர் பட்டு பிக் இருக்குது.
ம்.
ஓகேங்கண்ணா.
ம். எவ்வளோண்ணா அது ஒரு பாக்ஸ்.
ஃப்ளோர் போட்டு ஸ்பெஷல் இருக்குது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் போட்டு அசோகா இருக்குது.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் போட்டு டீலக்ஸ் அஞ்சு பீஸ் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஃப்ளோர் போட்டு ஸ்மால் இருக்குது.
எவ்வளோண்ணா வருது? ஆ.
ஸ்டார்டிங் எவ்வளோங்கண்ணா?
நான் ஸ்டார்டிங் நாற்பது ரூபால இருந்து நம்மகிட்ட முந்நூறுரூவா வரைக்கும் இருக்குக்கா ஃப்ளோர் போட்டு.
சரிங்கண்ணா.
சரிங்களா? இது ஃப்ளோர் போட்டு பிக்கு,
ம்.
ம் ம்
ஃப்ளோர் போட்டு ஸ்பெஷலு, ஃப்ளோர் போட்டு அசோகா,
ஓகேண்ணா.
ஓகே.
ம்.
இது ஃப்ளோர் போட்டு அஞ்சு பீஸ் டீலக்ஸு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் டீலக்ஸு.
ஓ,
இது வந்து கலர் கொட்டி, இது பார்த்தீங்கன்னா கலர் கொட்டி டீலக்ஸு.
மயில் மாதிரி இருக்கு சூப்பராக.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விசில் சக்கரம், ரெண்டு ரெண்டு பீஸ் விசில் சக்கரம்,
விசில்.
சரிங்கண்ணா.
லோட்டஸ் வீலு, இது லோட்டஸ் ஃப்ளவர், லோட்டஸ் ஃப்ளவர் இருக்குல்ல அந்த மாதிரி இது இதுவும் வீலு.
ம்
ம்.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா ரேசிங் வீலு, இந்த வருஷம் நியூ வந்திருக்கு.
ஓகே ஓகே
அஞ்சு விசில் வீலு, விசில் வீலு.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா பிளான்டிங் வீலு. இந்த வீல் பார்த்தீங்கன்னா சுத்தும் போது வெடிச்சிட்டே சுற்றும்,
ஓகே,
ஓகே.
வெடிச்சுக்கிட்டே சுற்றும்.
வெடிச்சிட்டே சுற்றும், டைமிங் நல்லாயிருக்கும். அதுதான் சக்கரம் டீலக்ஸு, டீலக்ஸ் சக்கரம்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா சக்கரம் வந்து ஸ்பெஷல் சக்கரம்.
ம்.
அது வந்து சக்கரம் இருபத்தஞ்சி பீஸ் இருக்குது, சக்கரம் பத்து பீஸ் இருக்குது.
சரிங்கண்ணா.
ரெண்டில் எது வேணால் வாங்கிக்கலாம்.
ஆமாம், பத்து பீஸ் இருக்குது. எது வேணால் வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
டீ வெரைட்டிலாம் இருக்குது. என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா?
பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட குருவிடி இருக்குது,
ஓகேண்ணா.
சரிங்கண்ணா.
குருவிடி இருக்குது, மூன்றஞ்சு லட்சுமி இருக்குது.
ம்
ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லட்சுமி இருக்குது. நாலஞ்சு கணேஷ், கணேசும் வரும், லட்சுமியும் வரும்.
ஓகே. சரிங்கண்ணா.
சரிண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டீலக்ஸ் இருக்குது.
ம்
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு லட்சுமி இருக்குது, கோல்டு லட்சுமி இருக்குது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் இருக்குது, கேஜிஎஃப்.
கேஜிஎஃபா?
ம்
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு இருக்குது, அஞ்சு இஞ்சு ஜல்லிக்கட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா டூ சவுண்ட் கிராக்கர்ஸ் இருக்குது, டூ சவுண்ட் இருக்குது.
ஓ, ரெண்டு சவுண்ட் வரும். ம்.
அது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜல்லிக்கட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
ஆறு இன்ச்சுக்கு
ஆரஞ்சு லட்சுமி வரும், ஜல்லிக்கட்டு வரும், ரெண்டுமே வரும்.
ஓகே,
நல்லா இருக்கும் சவுண்ட். நல்லா
சவுண்ட் நல்லா இருக்குங்க, சவுண்ட் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் சவுண்டு. ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பாம்பு இருக்குது, உள்ளே பெரிய பாம்பு.
பாம் நம்ம
இந்த கிரீன் கலர் நூலில் போட்ட ஒரு பாம்பு இருக்குமே, அந்த மாதிரியாண்ணா?
இது red colour bomb, red colour bomb.
Red bomb
இது வந்து ரெட் கலர் பாம்பு,
ம்
நல்லா வெடிக்கும், டொம்மு டொம்மு.
நல்லா சவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா அக்னி பாம்பு.
இது அதை விட பவர்ஃபுல்லாக இருக்குமா?
ஆமாக்கா, ரெண்டுமே நல்லா இருக்கும். இது வந்து டுவெல் பிளே, இது வந்து nine play, nine play,
nine.
ஓகேண்ணா.
nine play. இது பார்த்தீங்கன்னா triple five bomb, triple five bomb.
ம்.
ம்
இது சவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
காதே கிழிஞ்சு போயிடும்.
இப்போ கிங் ஆஃப் கிங்கு.
ம்.
ஓகேங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ பாம்பு இருக்குது,
ம்
ஓகேண்ணா.
கங்கா யமுனா இருக்குது. இது வந்து ஃப்ளோர் பாம்பு.
ஓகேங்கண்ணா.
ம்.
ம்
இது என்ன புஸ்வானா வந்துட்டு வெடிக்கக்கூடிய பாம்பு. சரியா, குழந்தைகளை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக போடணும் போடணும்.
பார்த்து கேர்ஃபுல்லாக போடணும்.
அது வந்து ஆட்டோ பாம்பு,
ஓகேங்கண்ணா.
ம்.
ஆட்டோ பாம்பு இருக்குது. அது வந்து புல்லட் பாம்பு இருக்குது.
ம்.
ஓகேங்கண்ணா.
அது மாதிரி பென்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய பென்சில் பார்த்தா இது வந்து சின்ன பென்சில். இது வந்து பதினெட்டு பென்சில், பதினஞ்சு பென்சில், பன்னெண்டு பென்சில்,
ஓகே ஓகே. குழந்தைங்களுக்கு
ம் ஓகேங்கண்ணா.
பத்து பென்சில், ஏழு பென்சில். பென்சில் ஏழுல இருந்து பதினெட்டு வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும் பென்சில்.
எல்லாம் கலர் கலராக வருமா?
ஓகேங்கண்ணா.
ராக்கெட் பார்த்தீங்கன்னா whistle rocket, three seven rocket, லூனிக் rocket, musical rocket, லூனிக் rocket, baby rocket, rocket bomb, rocket bomb.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ம் ம்
அது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸுக்கு இது வந்து அந்த ஏரியல் அவுட்டில் த்ரீ பீஸு.
ஓகேங்கண்ணா. ம்
இது பார்த்தீங்கன்னா ஏரியல் அவுட்டில் த்ரீ பீஸு, மூணு பீஸு, மூணு கலரு.
சரிங்கண்ணா.
தண்டர் அந்த மாதிரி.
ஆமாம், டெண்டர் அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு சிங்கிள் பீஸு.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆல்ராவா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு ட்ரிபிள் ஸ்டெப்பு, ட்ரிபிள் ஸ்டெப், அதான் மூணு வட்டம் மேலே வெடிக்கும்.
ஓகேங்கண்ணா. ம்
இது வந்து ரெண்டே கால் சிங்கிள் பைப்பு.
ஓகேங்க.
ஓ, சூப்பராக இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா சோட்டா பென்சி, சோட்டா பென்சி
ம் சோட்டா பஞ்ச்.
இது எவ்வளோண்ணா வருது?
இது வந்து நாற்பது ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
வரும்.
மணி.
அடுத்து பார்த்தீங்கன்னா மணி பேங்கு.
ஓகே.
ஐநூறுரூவா பணம் மாதிரியே இருக்கு.
மணி பேங்கு இது ரெண்டு பீஸ் இருக்கும்.
ம்
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஏரியல் ஏரியல் பென்சிக்கா
சரி.
ஓகேண்ணா.
நாலஞ்சு டபுள் பால் இருக்கு, மூணு இன்ச்சு டபுள் பால் இருக்கு, ஒயிட் பால்ஸ் இருக்கு, நயரா பால்ஸ் இருக்கு, மூணு இன்ச்சு கிராக்கலிங் இருக்கு, எக்கோ கன் அவுட் இருக்கு.
ஓகே. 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 ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூ மூன்று இன்ச்சு பைப் இருக்கு, நாலஞ்சு பைப் இருக்கு, நாலஞ்சு டுவெல் ஸ்டெப்பு, நாலஞ்சு நயரா பால்ஸு, நாலஞ்சு செவன் ஸ்டெப்பு, வா புளு வா வா பிங்கு வா பேப்பிள்
ஓகே. ஓகே. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகே.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டுமே இருக்கு.
ஓகே.
ட்ரைமி இருக்கு. ட்ரைமி டபுள் ட்ரைமி வந்து டபுள் பீஸுக்கா ஒரு பீஸ் வந்து மேலே போய் வெடிச்சு கலர்ஃபுல்லாக வரும், ஒரு பீஸ் வந்து நயகரா பால்ஸ் வரும்.
ப்ரைமேனா எப்படிண்ணா அது? ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அது நாலஞ்சு சிங்கிள் நாலஞ்சு டபுள் பீஸ் இருக்கு, மூன்றரை டபுள் பீஸ் இருக்கு.
சரிங்கண்ணா.
ம்
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது ஷாட்டு. ஷாட்டில் வந்து நம்மகிட்ட ரெண்டு ரெண்டு முப்பது ஷாட் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஓகே.
இது ஒரு முப்பது ஷாட் பிராண்டு, அறுபது ஷாட் இருக்கு,
ம்
ஓகேண்ணா.
நூற்றி இருபது இருக்கு, நூறு ஷாட் இருக்கு.
ம்
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு முப்பது. ஆமாம் ஆமாம்.
கார்னிவல் நைட்டா?
எப்போவுமே வந்து நம்ம ஷார்ட்ஸ் ஷார்ட் வெரைட்டியில் வந்து ரெண்டு வெரைட்டி வச்சிருப்போம், டூ ஃபோர்ட்டி
பீகாக்கு முப்பது.
சரிங்க.
வரைக்கும்.
சரிங்கண்ணா.
ஓகே ஓகே.
அது வந்து பீகாக் டான்ஸு
சரிங்கண்ணா.
அறுபது
ஃபங்க்ஷன் வந்து அருமையாக இருக்கும். பீகாக்கில் முப்பது இருக்குது, அறுபது இருக்குது.
அறுபது இருக்கு.
ஆமாம் அறுபது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது twelve shot crackling, twelve shot colour, இருபத்தஞ்சு ஷாட் கிரா கிராக்லிங்கு ரைடரு ரெண்டுமே இருக்குது.
ஓ okay.
No Parking.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் மூமெண்ட்டு.
கார்னிவல் நைட்டா?
ஆமாம், கார்னல் நைட்டு செலிப்ரேஷன் மூமெண்ட் இருக்குது.
ஓகேண்ணா.
அந்த கடைசியில் உள்ளதில் பார்த்தீங்கன்னா Arabian night, bling bill bling bling,
ம்.
எல்லாமே ம்
rock and roll, sound of music, இதெல்லாம் வந்து மியூசிக்கல் ஷாட்டு எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
என்ன ரேட்லேருந்து என்ன ரேட்டுக்குள்ள இருக்கும் அதெல்லாம்?
அக்கா முந்நூற்றம்பது ரூபா வந்து மூவாயிரம் வரைக்கும் இருக்கா,
மூவாயிரம் வரைக்கும்
ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
மூவாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது செட் அவுட்டு, பெரிய பெரிய ஃபங்க்ஷன் போடும் செட் அவுட்டு.
ஓகே.
செட் அவுட்ல வந்து இருபது இருக்குது,
ஓகேங்கண்ணா.
மேரேஜ் அந்த மாதிரி
இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, நாற்பது வரைக்கும் அவைலபிளாக இருக்குது செட் அவுட்டு.
ம். சரிங்கண்ணா.
இருபது அஞ்சு நாளும் கிடைக்குமா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமாம் கிடைக்கும்.
சரிண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது லியாவோட செலிப்ரேஷன் மூமெண்ட்டு, சிஸ்லிங் ஷாட் இருக்குது, டெய்லெட் இருக்குது, டெண்டர் இருக்குது, மூணு வெரைட்டி நம்ம சைட்டில் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மொத்தம் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது வெரைட்டி இருக்குது. நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் போய்கிட்டே இருக்கும், டைமிங் போய்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம கடையில் ஒரு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, நான் சொல்லிடுறேன்.
ஆமாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா மட்டு புலவர் பட்டு, மட்டு புலவர் பட்டு பார்க்க பார்க்க பயமாக இருக்கும்.
ஓகே. செம்ம.
டைமிங் ஃபங்க்ஷன் பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து ஒரு கிலோ சைஸ் வரைக்கும் இருபத்தஞ்சு வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓ, சூப்பர்ண்ணா. ஓகேங்கண்ணா. ஓ, இருபத்தஞ்சு வெரைட்டி.
பாலு எல்லாமே இருக்கு.
இருபத்தஞ்சு வெரைட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஏன்னா பாலு எல்லாமே இருக்கு பாருங்க. பெரிய பாலு, சின்ன பாலு,
ரெண்டு பீஸ் இருக்குது, அஞ்சு பீஸ் இருக்குது, small, big, gift pack, gift pack, deluxe.
பார்த்தா சாக்லேட் மாதிரி இருக்குது. நிறைய இருக்கு. என்ன ரேட் வரும்ண்ணா இது?
இது வந்து நம்ம இதில் வந்து இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா அறுநூறுவா வரைக்கும் இருக்குது.
ஸ்டார்டிங் அறநூறுவா வரைக்கும்.
இது ரெட் ஸ்டார் அஞ்சு பீஸ் இருக்கும், ரெட் கலர் வரும்.
ம்
ஓகேண்ணா.
எல்லோ எல்லோ ஸ்டார் இருக்குது, எல்லோ கலரில் வரும்.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா அசரபி இருக்குது, ஜஸ்மின் இருக்குது, கிஃப்ட் பேக் இருக்குது.
ம்.
இந்த கிஃப்ட் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸில் வரும், அறுநூறுவா ஒரு கிலோ சைஸில் வரும்.
எவ்வளோண்ணா? ஓகே ஓகே, அறநூறுவா தான். நல்லா வெடிக்குமாண்ணா?
ஆமாம், ஒரு கிலோ சைஸில் வரும்.
ஓகேங்கண்ணா.
டைமிங் பார்த்தீங்கன்னா முப்பது செகண்ட் டைமிங் இருக்கும்.
ஓகே ஓகே
ஓகேண்ணா.
அதான் பார்க்க பயமாக இருக்கும், டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓகே.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது, ஃபேமிலி பேக் இருக்குது. ஃபேமிலி பேக் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குது, மூவாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்கண்ணா. ம்.
அஞ்சு ஃபேமிலி பேக் போடுறோம். இது போக கிஃப்ட் பாக்ஸ் பதினாறாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
பத்து பீஸ் ஐட்டம், பத்து பீஸ் ஐட்டம் தான்
பார்க்கலாமாண்ணா?
பார்த்துடலாமா?
இருக்குது. ஆ பார்க்கலாங்க.
பாருங்க, gift box open பண்ணியே காட்டியாச்சு.
இது பார்த்தீங்கன்னா ஐம்பது item gift box, ஐம்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு
எவ்வளோ வெரைட்டிஸ்.
ஓகேண்ணா.
வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வெயிட் இருக்கும். நீங்கள் நீங்களே பார்த்துக்கோங்க, வெயிட்டை பார்த்துக்கோங்க.
எவ்வளோண்ணா வரும்? எவ்வளோ வருதுண்ணா?
இது வந்து நாங்கள் தௌசண்ட் ருபீஸ் போடுறோம்க்கா.
ஆயிரம் ரூபா.
தௌசண்ட் ஆயிரம் ரூபா போடுறோம்.
வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இது. ஓகேங்கண்ணா.
எத்தனை பீஸ் இருக்கும்?
ஐம்பது ஐட்டம், ஐம்பது
ஐம்பது.
ஓகே
ஐட்டம் பத்து பீஸ், பத்து பீஸ் ஐட்டம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அஞ்சு பீஸ் கிடையாது, பத்து பீஸ் ஐட்டம். நம்மளோட கிஃப்ட் பாக்ஸ் எப்பவுமே பத்து பீஸ் ஐட்டம் தான் இருக்கும், அஞ்சு பீஸ் ஐட்டம் இருக்காது.
ஓகேங்கண்ணா.
இது போக இன்னும் ரொம்ப நிறைய ஐட்டம் இருக்குது, அதையும் காட்டி உங்களுக்கு வாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா கிராக் ஜாக்கு, ரெண்டு பீஸு ரெண்டு ஃபங்க்ஷனு,
சரிங்கண்ணா.
ம்
சரிங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு கலர் வரும். கிராக் ஜாக்கு ரெண்டு பீஸ் ரெண்டு கலரு.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஒண்டர் த்ரீ, இந்த செகண்ட் புஷ்வாக வரும், கலர்ஃபுல்லாக வரும்.
ஓகேங்கண்ணா. ஓகே. ம்
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா கிராக்லிங் மேனியா. நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கிராக்லிங் ஃபங்க்ஷன் கேட்டாங்க.
ஓகே.
சரிங்கண்ணா.
இது பேர் வந்து கிராக்லிங் மேனியா, கிராக்லிங்காக தான் வரும், சவுண்டோட வரும்.
சரிங்கண்ணா.
சவுண்டோட.
ஸ்டாராக வந்து சட சடன்னு சவுண்டோட வரும்.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு.
ம்
இது வந்து ரெண்டு பீஸ் வீலு, சுத்தும் போது வெடிச்சிட்டே சுத்தும், வெடிச்சிட்டே சுத்தும்.
ஓ, வெடிச்சிட்டே சுற்றும்.
டைம் வந்து நல்லாயிருக்கும்.
சரிண்ணா.
இப்போ முன்னுக்கு சுத்தும், பின்னுக்கு சுத்தும்.
ஒரு ரெண்டு லெஃப்ட் அண்ட் ரைட் சுற்றும்.
ஆமாம். பார்த்தீங்கன்னா டின் ஃபவுண்டனு, கிங் ஆஃப் கிட்லர் இருக்குது, ஃபைவ் ஜி இருக்குது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபவுண்டன் இருக்குது,
சரிண்ணா.
ம்
ஓகேண்ணா.
ஆரஞ்சு வாட்டர் குயின் இருக்குது,
ம்
ம்
மொஜிட்டோ மொஜிட்டோ டின் இருக்குது,
ம்
ம் ம் ஓகேண்ணா.
புருட்டி டின் இருக்குது, ஸ்ப்ரைட் இருக்குது, பீர் பவு பீர் டின் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வாட்டர் குயின் இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து என்ன ரேட்டுக்குள்ள இருக்குண்ணா?
ஆ இருக்கா, தொண்ணூறுவாலேருந்து ஆரம்பிக்கா.
ஆ சொல்லுங்க. இப்போ வீடியோல நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ ஒன் பை ஒன்னா அதுவும் ரேட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பா கொடுத்துட்டு இருக்கீங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாக்கா ஆமாக்கா.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா வர்றீங்க ஓகே, பட் வர முடியாதீங்க. ரேட் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி பண்ணணுங்கண்ணா?
அக்கா நம்மளோட சைட் லிங்க் இருக்குது, my Sivakasi online crackers dot com இருக்குது, டாட் இன் இருக்குது, ரெண்டுமே இருக்கு.
சரிங்கண்ணா. My Sivakasi online dot com, my Sivakasi online dot in ரெண்டு பேஜ்லயும் நீங்க போய் ரேட்டு செக் பண்ணிக்கலாங்க.
டாட் இன் ரெண்டுமே ரெண்டு பேஜில் இருக்குது, செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துடலாம், ஃபோன் நம்பர் கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா. சரிங்க.
சரியா? கஸ்டமர் ஆ நேராக வர கஸ்டமர் சிவகாசி பாறைப்பட்டிக்கு வந்து போக அடிச்சாங்கன்னா நம்ம வந்து பிக்கப் பண்ணிக்கலாம்.
எனி குவரி ஸ்கிரீன் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாரப்படியில அட்ரஸ் சொல்லிருங்கண்ணா.
பாறைப்பட்டி பேக் சைடு இருக்குது.
சரிங்கண்ணா.
கஸ்டமர் அடிச்சாலும் நம்ம லொகேஷன் அனுப்பி விட்டுலாம், லைவ் லொகேஷன் அனுப்பி விட்டுலாம், கரண்ட் லொகேஷன் அனுப்பி விட்டுலாம்.
ஓகேங்க.
இல்லை கூப்பிட்டு வரலாம், கூப்பிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்கண்ணா.
சரியா?
ஓகேங்க. ஸோ கண்டிப்பா அண்ணா, நம்ம பெஸ்ட் வே கிரேக்கர்ஸ் வர்றவங்களுக்கு ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ் கொடுங்கன்னா.
ப பயப்படாம வரலாம் நேராக.
ஸோ இனிமேல் தான் வந்து தீபாவளி டைம்ல வந்து கடை போடுறீங்க அப்படின்னாலும் அண்ணாவை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ முன்கூட்டியே நீங்க வந்து ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னாலுமே இப்ப நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிள். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டும் நீங்க லேட் பண்ண பண்ண டிலே ஆயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு வர்றதுக்கு.
அவைலபிளாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்போவுமே வந்து இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த சீசன் நெருங்க நெருங்க வந்து நானூற்றம்பது, ஐநூறு, அறநூறுவா வரைக்கும் போடுவாங்க.
சரிங்கண்ணா.
போன வருஷம்லாம் லாஸ்ட்டில் வந்து ஆயிரம் பூஜைக்கு எடுத்து எண்ணூறுவாய்க்குலாம் போனதெல்லாம் இருக்குது.
சரிங்கண்ணா.
கஸ்டமர் வந்து மோஸ்ட்லி வந்து முன்னகட்டியே வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பர்ச்சேஸ் வந்து வெயில் காலத்திலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதாவது அகில நட்சத்திர வெயிலே பர்ச்சேஸ் பண்ணி எல்லாமே வச்சிருக்கோம்.
கண்டிப்பா. சரிங்கண்ணா.
இந்த சரக்கு நம்ம ஃபுல் ஸ்டாக் எடுத்து வச்சாச்சு. இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எதுவும் வாங்க போகிறது கிடையாது.
சரிங்க.
இந்த ஸ்டாக்கு தான் நம்ம ரீட்டெயிலாக விற்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா. Okay. Sivakasi online crackers dot com, my Sivakasi online crackers dot in ரெண்டு வெப்சைட்லயும் போய் புக் பண்ணிக்கலாம்.
dot in.
ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே உங்க புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தீபாவளியை வந்து சேஃபா செக்யூரா கொண்டாடுங்க. ஸோ அண்ணாவோட ஷாப்ல வந்து நீங்க பை பண்றதுனால உங்க நிறைய அமௌண்ட்டும் சேவ் ஆகும். கண்டிப்பா பெஸ்டா வந்து நீங்க வாங்கி தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்க ஃபேமிலியோட. தேங்க்யூங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எந்த customer customer back box order போட்டாங்கன்னா சாக்கு போட்டு தச்சு நீட்டாக பேக்கிங் பண்ணி சாக்குக்கு மேலே பெல்ட் போட்டு தான் போகும் கஸ்டமருக்கு.
ஓகேங்கண்ணா. எதுவுமே வெளியில வராத மாதிரி.
சாக்கு போ சாக்கு போடாமல் எந்த கஸ்டமருக்கும் போகாது. சரியா? இது ஒன்றும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஸோ பெஸ்டான பார்சல் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்கண்ணா. ஸோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அண்ணா நன்றிங்கண்ணா. நன்றி.
நன்றிக்கா, நன்றிக்கா.